வணக்கம் செந்தமிழ் அழகா, நான் தான் அழகன். Hi sir, Mani sir, hi hi, welcome welcome welcome. வருக வருக சார், வருக சார். ஆமா, இதுல யாரெல்லாம் சரி இன்னும் கொஞ்ச நாள் வரட்டும், திடீர்னு கேட்டுட்டா அச்சமாயிடும். நலமா மணி அப்படின்னு கேட்டிருக்காங்க. செந்தமிழ் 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 ஹாய், வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க, ஜாலியாக பேசுங்க, ஃபன் பண்ணுங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்க. தலைப்பும் வச்சிருக்கிற அதையும் படிச்சுட்டு வாங்க. தலைப்பு வருதா என்னன்னு தெரியல, லைவ்ல தலைப்பு வச்சிருப்பா, அதையும் படிச்சுட்டு வாங்க. லைக் போடுங்க மணி சார். செந்தமிழ் லைக் போட்டுன்னு சொல்லியிருக்கு. அச்சச்சோ புன்னகை அத்தின்னும் புன்னகை கைக்கிட்டையில் நான் பிடித்தேன் கையோடு மறைத்து கொண்டே. என்னாச்சு? 5 நிமிஷம் ஆச்சு. லைக் ஒன்று தான் தெரியுது, ஒரே ஒரு நம்பர் தான் பார்க்குற மாதிரி தெரியுது. பாக்கி எல்லாம் யாரும் பார்க்க போயிட்டீங்களா? இல்லையா யாரும்? நெஞ்சுக்குள்ள நேசமன்னும் நாத்து நட்டி நேற்று நட்டதெல்லாம் நன்மணியா பூத்ததுங்க இன்று. 5 கோடி வாரம் முத்து.
என்ன குழம்பு வட்டமா இருக்குது?
நீ வர வேண்டி நித்தமும் தத்தளித்தேன்.
இன்னொரு போட்டு
டாபிக் பலமா இருக்கு தமிழ்.
என்னத்துக்கு வாங்கின?
எந்த இடமும் எந்த முட்டை பீஸ் சொன்னது இந்த டாபிக் வைக்க சொல்லி? ஐயோ ஐயோ, எனக்கு அந்த அளவுக்கு சிந்திக்கிற அளவுக்கு எல்லாம் யோசனை இல்லை செந்தமிழ். அதனால ஒரு ஜீனியஸ் சொன்னதுதான் வச்சேன், கவலைப்படாத. யாருன்னு சொல்றேன் அந்த ஜீனியஸ் கடைசியில சொல்றேன், டாபிக் முடிகிற கட்டத்துல சொல்றேன். சொல்லலைனாலும் விட்டுடுங்க, மறந்துடுங்க. ஆமா, இதெல்லாம் கண்டுக்க கூடாது. ஆமா, 4 நபர்கள் இந்தியாவில் உங்களை சுயவிவரத்தை பார்த்திருக்கிறார்கள். யார் பார்த்திருப்பா?
சரி, யாரோ பார்த்துருக்காங்க, தெரிஞ்சுக்கும் அப்புறமா. வலி என்றால் காதலின் வலிதான் வலிகளில் பெரிது அப்படின்னு ஒரு பாட்டே இருக்கு. ஆமா, வாழ்க்கையில நமக்கு வாழ்க்கையில் வலிகளை மிகப்பெரிய வலிகளை ஏற்படுத்திய வலிகள் எது வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி தலைப்பு வச்சிருக்கேன். மறப்பதுதான் நல்லது. ஆமா, மனுஷனுக்கு வியாதி ஒரு வியாதி இருக்குன்னு சொன்னா அது நல்ல வியாதியா இருக்குன்னா அது மறப்பது மட்டும்தான். ஆமா, அது ஒரு வியாதின்னு எடுத்துக்கிட்டாலும் இல்ல ஒரு சூழ்நிலையில எடுத்துக்கிட்டாலும் அது நல்லதுன்னு தான் நினைக்க சொல்ல முடியும், மறப்பது. ஆமா, அதனால அந்த விஷயத்துல நல்ல விஷயம் தான் கடவுள் கொடுத்ததுல மறதி எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். காலைல என்ன சாப்பிட்டேன் என்று நானே மறந்து விடுகிறேன். சாப்பிட்டேன்னு சாப்பிடலையா, ஆனா உயிரோட இருக்கேன், எனக்கே தெரியாது. நான் கொஞ்ச நாள் மறந்துடுவேன். ஷார்ட் டைம் மெமரி லாஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அட் டைம்ல அடுத்த நிமிஷம் வராது. பிரித்தி பிரித்தி வாங்க. சிவப்பிரியா, சிவப்பிரியாவா? கிஸ், ஓ கிஸ் அப்படின்னு ஒன்று தரீங்க. சிவப்பிரியான்னு சொல்லியிருக்கீங்க, கிஸ் கொடுக்குறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கே, சந்தோஷமா இருக்கே. ஒரு லைக் போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலுக்குள்ள வாங்க, ஜாலியா பேசுங்க. வாழ்க்கையில எந்த வழி மிகப்பெரிய வழி நமக்கு, நம்முடைய வாழ்க்கையில நம்மளுக்கு அதிகமான வழிகள் கொடுக்கும் மிகப்பெரிய வழி எது? பிரித்தி லைக் போடுங்க. ஆமா, பிரித்தி சிவப்பிரியான்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க, கட் பண்ணிட்டாங்க.
அந்த பொண்ணை நினைச்சா இன்னும் பாவமா இருக்கு. நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா அந்த பொண்ணு
செந்தமிழ் பேசிக்கிட்டே இரு, அர்ஜென்ட் ஒர்க்குன்னா நான் உடனே தர்றேன். பேசிக்கிட்டே இரு. எங்கேயும் போக மாட்டேன், உடனே. சிவப்பையா உங்க டேஸ்ட் கொஞ்சம் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நக்கீரன்
டேஸ்ட் என்றால் சிறந்த டேஸ்ட். எந்த டேஸ்ட்?
உங்க வீடு இருக்கிற தெருவுக்கு பக்கத்துலயா?
இங்கிலீஷ் சினிமாவே ஓடுனது அதுல தான்.
சொல்லிட்டு போச்சு சார். அந்த பொண்ணு உங்களை சமாளிக்க தான் அப்படி சொல்லியிருக்கு.
சிவப்பிரியாமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க செந்தமிழ். பேசிக்கிட்டே இரு, இதே வந்துடுறேன்.
மழை பெய்யுது செந்தமிழ், மழை பெய்யுது. போயிட்டு விடாதட்டா. ஓனரை வந்து கலாய்ச்சிட்டு போங்க. எதை டெலிட் பண்ணி இதோ வந்துடுறேன், திரும்பி வந்துடுறேன், ஓடி ஓடி வந்துடுறேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். லைவ் ஓனரை யாரு நல்லா கலாய்க்கிறாங்களோ அவங்க.
அப்படிதான் சொல்லிட்டு போச்சு.
ஆ?
அப்படி எதுவும் சொல்லலையேப்பா.
ஐயோ கடவுளே.
ஏதோ தெருவுன்னு தப்பா சொல்லிட்டு போச்சு.
ம். கட் பண்ணி போடுமா செந்தமிழ், தலைப்பை வேற வச்சுட்டேன். நெஞ்சுக்குள்ள நீ நீ வர வேண்டி.
சொல்ல
நல்லா இருக்கீங்களா?
ஏன் செந்தமிழ்? சுத்தா.
உண்மைதான் காஞ்சனா. அந்த நிமிஷத்துக்கு
சவுண்ட கொஞ்சம் குறைங்க. என்ன அது?
அவன் பிறந்ததுல இருந்து அவன் அம்மா தான் உலகம். அம்பிகாவுக்கு நீ இப்படி ஒரு தெரிஞ்சது
என்னாச்சு? எங்க யாருமே வரக்கணும் செந்தமிழ். ஸ்டைல் ஸ்டைல் ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான், ஃபிகர் ஃபிகர் தான், சூப்பர் ஃபிகர் தான், இந்த ஃபிகருக்கு ஏற்ற மைனர் தான். ஏ கிச்சி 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 என்ன கிச்சி, ஏ டச்சி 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 என்ன டச்சி, மேல இன்ப லட்சுமி. இம்மா நாள் எங்க போன? நான் வந்து அரை மணி நேரமா அங்கே தானே உட்காந்துருக்கேன்.
அட அப்ப லைவ் விட்டு போயிட்டேன். நான் இங்கே தான் உக்காந்துருக்கிறேன் வந்து. என்ன செந்தமிழ் லைவ்ல என்ன குறுகுறுன்னு பாக்குறேன். அதுல முன்னாடி கத்த கத்தன்னு கத்துன, எங்க போனேன்னு தெரியல. இப்ப வந்துட்டியான்னு கேக்க.
ரொம்ப எண்ணெய் ஊத்துனா.
ஆமா. முத்து இருக்கியா? முத்து வரல, பாஸ் வரல, எங்க பாஸ் குரங்கு கறி பாஸ் வரல. நம்ம பிஸ்தா வந்து கிறிஷ் மாப்பிள்ள வரல, இசை முருகா வரல, யாருமே வரல. அததான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்னடா இது யாருமே வர மாட்டாங்க. ஒருவேளை செந்தமிழ் சிசி என்ன பேசுறாங்கன்னு வாயை வெயிட் பண்றாங்களோ, பார்த்துட்டே இருக்கலான்னு. என்ன அவங்களுக்குள்ள இருக்கும், பேசட்டும் பேசட்டும் நம்மளும் பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்றாங்களோ. எல்லாரும் வருவாங்க. ஏன் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா எல்லாருக்கும்? நாளையிலேருந்து லைவ் போட்டா எடே வெத்தலை சீவல் பாக்கு பழம் பூவு தேங்காய் எல்லாம் வச்சு லைவுக்கு நேரம் வச்சுட்டு வாங்க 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 அப்படின்னு உக்காந்துக்க வேண்டியதான். ஆமா, எனக்கு வச்சுக்கிறாங்க வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கலன்னு. ஏன்னா மாலை மரியாதை துண்டு சாவை எல்லாம் வாங்கி வச்சு வாங்க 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 அப்படின்னு அழைக்கணும். ஆமா, இங்க இங்க அழைக்காமலே ஒண்ணு வந்து விட்டது. மழை காலையிலேருந்து அடிக்குது, இப்பவும் அடிக்குது. டவர் இருக்கான்னு தெரியல, அநியாயத்துக்கு பெய்யுது. நீ வர வேண்டி நித்தமும் சுத்தரித்தேன் ராப்பகலாது. மங்கி பைட் வாங்க, எங்க வர போறீங்க போங்க, யாரும் வர மாட்டாங்க. கட் பண்ணிட்டு தூங்காவது போறேன் நானு. ஆமா செந்தமிழ், எனக்கும் ஒரு மாதிரி தூக்கம் வருகிறது.
வாழை இலையில் மாலை போட்டு மாலையா? ஐயோ பாஸ், நீங்க என்ன எழுதிருக்கீங்கன்னு நல்லா பாருங்க பாஸ். வாயிலை தடுத்து போடடி நாதஸ்வரம் ஊது வரை குழலை போட்டு அப்படின்னா நீங்க எந்த அமைப்பின் தலைவர் தமிழ்? அச்சச்சோ, எந்த இயக்கமும் இல்ல. இது வந்து விவசாய கட்டுற விவசாயிகள் துண்டு கட்டுறதுதான், வேற ஒண்ணும் இல்ல. ஆமா, நீ வேற எந்த இயக்கம் எந்த தலைவிடாத. டோரா டோரா. வணக்கம், வாழ்க வளமுடன் சொல்லிருக்காங்க. அதான் வாழ்க வளமுடன் சொல்லிருக்காங்க செந்தமிழ்.
ஜுரம் அடிக்குது, ஜுரம் அடிக்குது, குளிர் காயும் போது பிடிச்சிக்கிட்டு.
தண்ணி வச்சு கொடுத்துருக்கியா?
நான் போட போட
ஏன் அப்படி குளிர் காயில என்ன செய்யுது, ஏது செய்யுது, ஒரு
குளிர் காய ஜுரம் அடிக்குதுன்னு தெரியுது, தெரியுது, மாத்திரை அடிக்குதுன்னு தெரியுது, ஆள்
இந்த பொண்ணு கூப்பிடலன்னா கூட நான் இந்த பொண்ணு கூப்பிடலன்னா கூட நான்
என்ன
மணக்கும் மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு இருக்கும் அம்மா, இருக்கும் அம்மா.
வந்து
மங்கி பைட், அந்த மூணாவது காலை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
நான் சொல்லிடுவேன்,
சுத்துதுதான் பாஸ், சுத்துதுன்னு சொல்றாரு செந்தமிழ்.
சொல்லிடுவாங்க.
வேலை கிடையாது எல்லாம்.
மூணாவது கால் எந்த கால்? எல்லாமே மூணாவது கால் எந்த கால்? அந்த கால், அந்த காலா? அந்த காலு.
அது மாதிரி.